இந்த அன்புங்கிற வார்த்தைக்கு வேறு என்ன தமிழ் வார்த்தைகள் இருக்கு? ஏதாவது சொல்ல முடியுமா? உதாரணமா நேசம் அப்படிங்கிற வார்த்தையை அன்பினுடைய வெளிப்பாடாக நாம் பயன்படுத்துவோம். நேசிக்கிறோம். வேறு ஏதாவது வார்த்தைகள்? ஏதாவது? பாசம். ஓகே, பாசம், நேசம்.
அன்புக்கு சிறந்தது தாய்மை.
தாய்மை, அதுவும் அன்புன்னு சொல்லலாம். ஓகே. இந்த காதல் ஒரு வார்த்தை சொல்றாங்க, அதுவும் அன்பு தானே. மனசுக்குள்ள இருக்கு, எது சொல்லக்கூடாதுன்னு நினைச்சிருப்பீங்க உள்ளுக்குள்ள, ஆனா ஃபாதரே ஓப்பனா கேட்டுட்டாரேன்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க கூட இருப்பீங்க. அதுவும் ஒரு அன்பினுடைய ஒரு வெளிப்பாடாக கூட இருக்கலாம். இந்த அன்பு எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மலர்கிறது? எடுத்த உடனே ஒருத்தர் மேல நமக்கு ஈஸியா பாசம் வந்துடாது. ஒரு சிலரை பார்த்த உடனே பிடிக்கும், சிலரை பழக பழக நாட்கள் செல்ல செல்லத்தான் ஒருவரை பிடிக்கும். அப்ப ஒருவரோடு பழகுகின்ற போது நமக்குள்ளே முதலிலே ஏற்படுவது அவர்கிட்ட போய் மனம் விட்டு பேசினா மனசுக்கு ஆறுதலா இருக்கும். இன்னும் நாட்கள் போக போக நாம் மனம் திறந்து பேச பேச ஒருவர் மற்றவர் மீது ஒரு ஆழ்ந்த ஒரு நம்பிக்கை உண்டாகும். இவரை நம்பி நான் எதை வேணாலும் சொல்லலாம், நான் சொல்லுவதை வெளிப்படுத்த மாட்டார், எனக்கு பக்கபலமாக இருப்பார், நான் எப்பெல்லாம் வாழ்க்கையில தடுமாறுகிறேனோ அப்பெல்லாம் நம்பிக்கையால் என்னை வளர்த்தெடுப்பார் என்ற ஒரு நம்பிக்கை உருவாகும். அப்ப அன்பினுடைய அடிநாதமாக இருப்பது அங்கே ஏற்படுகின்ற ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கை இல்லை என்றால் அந்த அன்பு பாதியிலேயே முடிந்துவிடும். சில சமயம் இந்த அன்பு என்பது தொல்லையாக கூட மாறும். ஒரு சிலரை பார்க்கிறப்ப அன்பு தொல்லை தாங்க முடியலன்னு சொல்லுவோம். நம்ம உதாரணமா ஏதாவது ஒரு சின்ன வேலை தான் கேட்டிருப்போம். நான் வந்து இந்த மாதிரி பக்கத்து ஊருக்கு போயிட்டு வரேன், எனக்காக ஜெபம் பண்ணிக்க. 100 தடவை போன் பண்ணுவாங்க, பத்திரமா போயிட்டீங்களா, பத்திரமா போயிட்டீங்களா. சில சமயம் என்னடா இது இவ்வளவு அன்பு தொல்லை பண்றாங்களேன்னு சொல்லிட்டு அவங்களை எதிர்த்து நம்ம சண்டை போட முடியாது. ஏன்னா நம்மளை அன்பு செய்யறவங்க அவங்க ஒருத்தவங்களா தான் இருப்பாங்க. அவங்கள்ட்டையும் சண்டை போட்டு ஒரு தொல்லையா இருக்குன்னு சொன்னோம்னா கடைசியில் அந்த அன்பு முறிந்து போகும். சில சமயம் அன்பு தொல்லையாக மாறும். சில சமயம் நாம் வைத்திருக்கின்ற அன்பு நம்மை முட்டாளாக மாற்றும். இந்த பொசசிவ் லவ்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? ரொம்ப பொசசிவா இருக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. யாருக்காவது பொசசிவ் கேரக்டர் ரொம்ப பிடிக்குமா? கண்டிப்பா பிடிக்காது. கொஞ்ச நாளைக்கு வேணா ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னுடைய கணவர் என்னுடைய மனைவி என் மேல பொசசிவா இருக்கிறாங்க, கொஞ்ச நாளைக்கு நல்லா இருக்கும். ஆனால் நாட்கள் போக போக அதுவே ஒரு வெறுக்கின்ற ஒரு தருணமாக அது வந்து மாறி போய்விடும். சில சமயம் நாம் செய்தித்தாள்கள்ல வாசிப்போம், ஆசிட் வீச்சு, கூலிப்படை விட்டு திட்டமிட்டு தீர்த்து கட்டிய காதலி அப்படிலாம் பதிவு ஒரு செய்தி வரும். என்னன்னு சொல்லி பார்த்தா, எனக்கு கிடைக்காத ஒருவர் இன்னொருத்தருக்கு கிடைக்க கூடாது, நான் அனுபவிக்காத ஒரு அழகை வேறொருத்தர் அனுபவிக்க கூடாது. இதுதான் பொசசிவ், நம்மை பைத்தியமாக்குகின்ற ஒரு அன்பு என்று கூட சொல்லலாம். இந்த அன்பினுடைய உச்ச கட்டம் என்று சொல்லுகின்ற போது பக்தியாக கூட இருக்கலாம். இப்ப இயேசுவை ஒரு மனிதராகத்தான் அந்த காலத்துல ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் நாட்கள் போக போக அவரை எப்படி புரிந்து கொண்டார்கள்? இவர் இறைமகன், நமக்காக மனுவுரு எடுத்த கடவுள் என்பதை புரிந்து கொண்ட போது அவர் மீது வைத்திருந்த ஒரு அன்பு ஒரு பக்தியாக மாறி அவருக்காக எதையும் செய்ய தயார் என்ற ஒரு மனத்துணிவை கொடுத்தது. இதுதான் ஒரு அன்பினுடைய ஒரு உச்சக்கட்டம். நம்முடைய குடும்ப வாழ்க்கையில் ஒருவர் மற்றவரை உண்மையாக நேசிக்கின்ற போது அது வெறும் அன்பாக மட்டும் இருக்காது, அது ஒரு பக்தியாக மாறும். குடும்பத்திற்காக என்னிடம் என்ன பலவீனம் இருக்கிறதோ அதை தூக்கி எறிய தயாராக இருப்பது. கணவருக்கு ஒரு இலக்கு, ஒரு கனவு இருக்கலாம், மனைவிக்கு ஒரு கனவு இருக்கலாம், பிள்ளைகளுக்கு கனவு இருக்கலாம். இது எல்லா கனவும் தனித்தனியானது அல்ல, இது எங்கள் குடும்பத்தினுடைய கனவு என்று குடும்பத்திற்காக எந்த ஒரு தியாகத்தையும் செய்ய தயாராக இருப்பார்கள். இதுதான் உண்மையான தற்கையளிப்பு நிறைந்த ஒரு அன்பு. அப்படிப்பட்ட அன்பைத்தான் ஆண்டவர் இயேசு வெளிப்படுத்தி இருக்கிறார். உண்மையான அன்பு இருந்தால் நாம் நன்றாக இருப்போம், நம்முடைய குடும்பம் நன்றாக இருக்கும், நாம் வாழ்கின்ற இந்த ஒரு இறை சமூகம் நன்றாக இருக்கும். பல ஆண்டுகளுக்கு முன்னால் கடற்கரை கிராமங்களுக்கு சென்று அன்னை மரியாவினுடைய பக்தி முயற்சி எப்படியெல்லாம் பரவி இருக்கிறது, மக்களை சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு அந்த தூத்துக்குடி பகுதிக்கு அருகே இருக்கிற கடற்கரை கிராமங்களுக்கு சென்றிருந்தேன். அப்போது நான் சென்றிருந்த ஒரு பகுதி, இந்த ஊரை கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, அங்கேயும் நம்முடைய அந்தோணியார் கோயில் தான் இருக்கு. அந்த கடற்கரை கிராமங்களுக்கு நான் சென்றிருந்த போது ஒரு கிராமத்துல ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம் ஒன்று எனக்கு கிடைத்தது. எல்லா பங்கிலும் இருப்பதை போல பக்த சபைகள் அங்கேயும் இருந்தது. மரியாயின் சேனை, வின்சென்ட் பால் சபை, இந்த மாதிரி சபைகள்லாம் இருந்துச்சு. அதை நான் பார்த்த ஒன்று, என்னை பிரமிக்க வைத்த ஒன்று, மதுவிலக்கு சபை அப்படிங்கிற ஒரு சபை ஒன்று இருந்தது. அது என்னை ரொம்ப வெகுவாக தொட்டது. அதை பற்றி சமீபத்துல ஒரு சில பகுதிகளில் கூட நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என்ன மதுவிலக்கு சபை என்று கேட்டபோது 100 ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த பங்கிலே உதயமானது அந்த ஒரு சபை. கடற்கரை பகுதியிலே நிறைய குடி பிரச்சனை, போதை கலாச்சாரம், நிறைய பேர் குடித்து குடித்து குடும்ப வாழ்க்கையும் தனிப்பட்ட வாழ்க்கையும் சீரழிந்து கொண்டிருந்தது. அந்த ஊரிலே இருந்த இளைஞர்கள் பலர் ஒன்று கூடி, நாம் குடிக்காமல் இருப்போம், இந்த ஊரிலே நாம் ஒரு பக்த சபையை தோற்றுவிப்போம் என்று அவர்கள் கோவிலுக்கு வந்து அன்னை மரியாவுக்கு மொத்தமாக சேர்ந்து ஒரு வாக்கு கொடுத்தாங்க, சபதம் ஏற்றார்கள். நாங்கள் இனிமேல் குடிக்க மாட்டோம், ஒன்று சேர்ந்து ஜெபமாலை செபிப்போம், நாங்கள் இந்த பங்கினுடைய வளர்ச்சிக்காக நற்பணிகள் செய்வோம் என்ற ஒரு முடிவெடுத்தார்கள்.
அன்றிலிருந்து இன்று வரையிலும் அந்த சபை தொடர்ந்து செயல்படுகிறது என்றால், அந்த சபையை ஆரம்பித்தவர் வைத்திருந்த கனவை நல்லது என்று அந்த ஊரில் உள்ள பலர் கண்டுகொண்டார்கள். இன்றளவும் அந்த குழுவை சார்ந்தவர்கள் குடிப்பதில்லை, போதைப் பொருள் பயன்படுத்துவதில்லை, புகைப்பிடிப்பது கிடையாது. நம்முடைய பங்கினுடைய வளர்ச்சி, குடும்பத்தினுடைய ஒரு வளர்ச்சி, தனிப்பட்ட ஒரு வளர்ச்சி என்று விசுவாசத்தை வளர்த்தெடுக்கத்தான் முயற்சி எடுக்கிறார்கள். அன்பு சகோதர சகோதரிகளே, உண்மையான அன்பு எங்கே ஊற்றெடுக்கின்றதோ அங்கே நாம் உண்மையான மகிழ்ச்சியை கொண்டாட முடியும். இந்த தாய் மரியாவினுடைய வணக்க நாள் 23ஆம் நாளிலே பயணித்துக் கொண்டிருக்கிறோம். கடவுளுடைய அன்பை பற்றி, அன்பினுடைய பல வடிவங்களை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஒரு பழைய ஒரு தமிழ் பாடல் ஒன்று இருக்கு, இதோ உமது அடிமை அப்படிங்கிற ஒரு பாட்டு. அந்த பாட்டு எத்தனை பேருக்கு பிடிக்கும்? இங்க ரொம்ப பிடிக்குமா ரொம்ப பேருக்கு? இந்த காலத்துல அந்த பாட்டுலாம் மறந்துச்சு, புது புது பாட்டுலாம் நிறைய வந்துருச்சு. இதோ உமது அடிமை, அந்த பாடலை கேட்கிறப்பெல்லாம் மனமுருகி பாடிய நாட்கள்லாம் ஒரு காலத்துல இருந்தது. ஆனால் தனிப்பட்ட வாழ்க்கையில கடவுளை பற்றி தியானித்து எனக்கு கிடைத்த அனுபவங்கள், அந்த ஒரு பின்னணியை யோசிக்கிறப்ப நான் கடவுளுக்கு என்னை நான் ஏன் அடிமையாக நினைக்க வேண்டும், கடவுள் என்பவர் யார் என்ற ஒரு கேள்வி எனக்குள்ளே எழுந்தது. நம்முடைய இஸ்ரேல் மக்களுடைய வாழ்க்கையை பார்க்கின்ற போது பல சமயம் கடவுளை இப்படித்தான் நினைத்துக் கொண்டிருந்தார்கள். கடவுள் என்பவர் ஒரு அரசர், அந்த கடவுளுக்கு நாம் எல்லாம் பணிவிடை செய்கின்ற பணியாளர்கள். இப்படிப்பட்ட ஒரு புரிதல் இதை கூட தன்னுடைய பக்தியிலே உள்ளே கொண்டு வந்தார்கள். கடவுள் என்பவர் அரசர், நாமெல்லாம் பணியாளர்கள். இன்னும் ஒரு சிலர் கடவுள் என்பவர் ஒரு ஜமீன்தாரை போல நினைத்தார்கள். எல்லா நிலமும் அவருக்குத்தான் சொந்தம், வாக்களிக்கப்பட்ட பூமிக்கு கடவுள் கூட்டிக் கொண்டு வந்தார், அந்த கடவுளுக்கு நாங்கள் அடிமைகள், பயனற்ற பணியாளர்கள், இப்படி நினைத்தவர்கள் இருக்கிறார்கள். கடவுளை அரசராக, கடவுளை ஒரு ஜமீன்தாரை போல பார்த்து தங்களை பணியாளர்களாகவும் அடிமைகளாகவும் கூட நினைத்திருக்கிறார்கள். ஆனால் இவற்றையெல்லாம் தாண்டி கடவுள் என்பவர் யார் என்று சொல்கின்ற போது அதற்கான தெளிவை ஆண்டவர் முன்வைக்கிறார். கடவுள் நம்முடைய நண்பர். அப்ப கடவுளை நண்பர் என்ற ஒரு தளத்திலிருந்து பார்க்கின்ற போது அங்கே ஒரு உண்மையான ஒரு மகிழ்ச்சி, ஒரு சமத்துவ உணர்வு, மனசு விட்டு பேசுகின்ற ஒரு எண்ணம், எதை வேண்டுமானாலும் என் கடவுளை பேசுவேன் என்ற ஒரு ஆத்மார்த்தமான ஒரு உணர்வு. அப்படிப்பட்ட ஒரு உணர்வைத்தான் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களுக்கு கொடுக்கிறார். கடவுள் என்றால் தண்டிப்பவர் என்ற ஒரு எண்ணத்தை மாற்றி, கடவுள் என்றால் நம்மை அன்பு செய்து கொண்டிருப்பவர், நமக்காக துன்புற தயாராக இருப்பவர், அப்படிப்பட்ட கடவுளை கொண்டாட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை கொடுத்தவர் ஆண்டவர் இயேசு. இந்த கடவுளுடைய பெயர் பழைய ஏற்பாட்டு நூலிலே யாவே. அந்த பெயரை அவர்களால் உச்சரிக்க முடியாது. அதற்கு மாற்று பெயராக என்ன சொல்வார்கள்? ஆண்டவரை. இப்படித்தான் சொல்ல வேண்டும்.
ஆனால் புதிய ஏற்பாட்டுக்கு வருகின்ற போது நம் ஆண்டவரது பெயர் இயேசு கிறிஸ்து. நாமெல்லாம் இயேசுவே என்று அவருடைய பெயரையே சொல்லுகிறோம். நம்ம எல்லாருடைய பெயரையும் சொல்ல மாட்டோம். நம்ம வந்து உறவு முறைகளை வைத்துத்தான் நாம் அழைப்போம். ஆனால் நம்முடைய ஆண்டவரை இயேசுவே என்று சொல்லுகின்ற அளவுக்கு கடவுள் நமக்கு உரிமை கொடுத்திருக்கிறார். அதுதான் ஒரு உண்மையான தாயன்பு, அதுதான் உண்மையான தந்தையன்பு, அதுதான் பரந்துபட்ட தெய்வீக அன்பு. அப்படிப்பட்ட அன்பை நாம் இந்த மாதம் முழுவதும் அன்னை மரியா பக்தியின் வழியாக உணர முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த 23 நாட்களிலும் இந்த அன்னை மரியா பக்தி தனிப்பட்ட விதத்திலே நம்மை எப்படி வளர்த்திருக்கிறது, நம்முடைய பலவீனங்களை எல்லாம் போக்கி இருக்கிறது. இந்த மாதத்தினுடைய தொடக்க நாளில் அந்த முதல் திருப்பலி, அந்த அன்னை மரியா திருப்பலியை தொடங்கி ஆரம்பித்து வைத்தேன். இன்று 23-ஆம் நாள். அந்த நாளில் வந்து பார்க்கின்ற போது கூட கூட்டம் குறையாமல் நிறைய இருக்கிறீர்கள். சில பங்குகளுக்கு போறப்ப வந்து முதல் நாள் பெரிய கூட்டமா இருந்துச்சு. அதற்கு பிறகு போய் பார்த்தோம்னா 10 பேர், 15 பேர், 20 பேர் கூட இருக்கிறார்கள். ஆனால் அதையெல்லாம் தாண்டி இந்த தரமணி பங்கிக்கே உரிய இந்த மாதாவினுடைய பக்தி முயற்சியை பெருமளவில் வந்து கொண்டாடுவது என்பது எனக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. தாய் மரியா என்றும் நமக்காக பரிந்து பேசுகிறார். நம்முடைய மனக்கவலைகள், வாழ்க்கையிலே தோல்வியை சந்தித்த தருணங்கள், நம்முடைய வேண்டுதல் இன்னும் கேட்கப்படவில்லை என்ற ஆதங்கம் எதுவாக இருந்தாலும் இந்த தெய்வீக பலியில் தாய் மரியாவுடைய பரிந்துரை வழியாக சிறப்பாக ஒப்புக் கொடுத்து ஒருவர் மற்றவருக்காக ஜெபிப்போம். உண்மையான அன்பு என்றால் என்ன, எது என்பதை புரிந்து கொள்வோம். நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்முடைய நண்பராக இருந்து நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அவரை முழுமையாக நம்புகின்ற போது அங்கே உண்மையான மகிழ்ச்சியை நம்மால் வெற்றி தோல்விகளுக்கு மத்தியிலும் அனுபவிக்க முடியும். அத்தகைய அருளுக்காக இந்த திருப்பலியிலே ஒருவர் மற்றவருக்காக தொடர்ந்து வேண்டுவோம்.